எங்கே போயினா வெளியில நிற்குது. ஆ
நாங்கள் 7 வண்டி கொண்டே வித்தவங்கள் வர்ணிக்க பாருங்க. இதெல்லாம் 200 கிலோ வருமுங்க.
எது வருமானம் தான்.
மற்ற அவைக்கு வருமானம், அவைக்கு வருமானம், எனக்கு சம்பளம்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா வடமராட்சியில் இந்த வெல்ற கோயிலுக்கு போகிற சந்தியில் நிற்கிறேன். பாருங்க, இதான் இந்த சந்தி. இந்த ரோட்டால் அப்படியே போனால் கொஞ்சம் தூரத்தில் வெல்ற கோயில் வரும். இங்கே வந்து ஒரு பண்டி பண்ணை ஒன்று இருக்குது. அந்த பண்ணையை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த பண்டி பண்ணையில் வந்து ஒரு 200க்கு மேலே பண்டி வந்து நிற்கிது. அதே நேரம் ஒரு ஐயா ஒரு ஆள் வேலை செய்கிறார். அவரோட கதைச்சு அது தொடர்பான விடயங்களை நான் பதிவிடுறேன். தொடர்ந்தும் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். பாருங்க, இதுக்கெல்லாம் நிற்கிற அடைச்சு. ஆனால் கொஞ்சம் பேர் வந்து வெளியில் போட்டினோமா மேய்கிறதுக்கு. இப்போ இதுக்கே வந்து கொஞ்சம் பேர் நிற்கணும். பெரிய பெரிய பண்டியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பண்டி 200 கிலோவுக்கு மேலே.
வச்சிருந்தவர் எங்கட முதலாளி.
ஓ ஓ
அப்போ இந்த வருஷத்தோட சரி.
ஆ ஆ
அப்போ அந்த மாடு மிச்சம் நிற்கிது. வாங்க பண்டிகை காட்டுறோம் வாங்க, இப்படி வாங்க.
ஆ ஆ நல்லா குட்டி பண்டியெல்லாம் வடிவானது நிற்குது என்ன?
ஓ அந்த கணக்கு நிற்குதுங்க.
ஆ
இங்கே பாருங்க,
ஆ குட்டியால் பா.
கணக்கா இது மட்டும் இல்லை, என்ன மொக்க
ஆ ஆ
இது இதால் ஏற்றி பாருங்க.
ஆ இவையா இது இந்த தாய்ப்பண்டி இதுகள்?
ஓமையா இந்த இது இந்த டயல் இதுவெல்லாம்
ஆ ஆ ஆ எங்கே போயினா?
அது எங்கேயும் திரும்பினான். மற்றது முழு காட்டத்தில் இருக்குங்க அங்கே.
ஆ
மற்றது இந்த
ஆ ஆ
வரைக்க எல்லாம் ஃபுல்லாக நிற்கிது. நீங்கள் வர மாட்டீர்கள்.
அப்போ இல்லை கூப்பிட இல்லாத அவைய?
நான் கூப்பிட்றேன்.
ஆ
இந்த கதையை புள்ளி போட்டு கூப்பிட்றேன்.
ஆ ஆ இதுக்காக கூப்பிடுங்க என்ன?
இங்கே அங்கே
ஆ ஆ ஆ
பாரு.
ம் ஐயா எல்லாரையும் இதுக்காக கூப்பிட போகிறாரு. வேறுங்க இங்கே இதுதான் வேண்டிய இடங்கள்.
வா வா வாங்க, இங்கே பாருங்க.
ம்
இங்கே எல்லா அடைப்பில் வருவேன்.
இதுக்கு வேற என்னமே?
நான் இருந்து தான் வருவேன்.
ஆ
மணி மணி
எல்லாருக்கும் மணிதான் பேர்.
மணி கவனம் கதவு.
ஓ ஓ
மணி மணி
ஓ ஓ
என்ன கணக்க வெளியில நிற்கிது.
வெளியில நிற்குது.
ஓ வெளியில நிற்கிது.
ஆ ஆ ஆ
இப்போ அவருக்கு அவங்கள எல்லாம் பார்க்க போகணுமா? சரி, இதை பார்த்துட்டே எல்லாமே
ஓ, எத்தனை பண்டி எல்லாம் நிற்கிது?
ஒரு 200 கிட்ட நிற்கிதாங்கோ.
ஓ,
மற்ற கொஞ்சம்
வெளியில் போய் மேய போ.
வெளியில் போகிறது. இந்த குட்டி இந்த வண்டிகள் இருக்குல்ல, அதை நாங்கள் இதுக்கு அடைக்கிறேன்.
ஆ. ஓ, அது புறமா நிற்குமே.
அது என்னென்னா தங்கள் இந்த விருப்பத்தின்படி நடக்கிறதுக்கு இந்த இப்போ இந்த குட்டிகள் வந்தது, அது மாறிக்கொண்டு
ஓ ஓ, ஆ சரி சரி சரி. ஆ ம்.
என்ன ஐயா மனம்தான் உழைப்பு தான் இந்த மனத்தை
ஓ ஓ, அது சரி. ஓ, தொழில் ஒன்று செய்ய தானே வேணும்.
ஓ
இதுக்கெல்லாம் என்ன சாப்பாடு ஐயா கொடுக்குற?
இதுக்கங்கோ கோழி தலைகள் அதுகள் இதுகள் எல்லாமே ஒவ்வொரு கோழி தலையாக போட்டு.
ஓ, இல்லை கிட்ட வாங்க, இல்லை வந்தால் தான் இழுக்கும். அது உங்களை தான் மிஸ்.
அப்போ நான் சம்பளத்துக்கு நிற்கிறேன்.
ஆ
அப்போ நான் இதான் இந்த பிரச்சனை.
ஆ
மற்றது வெளியிலேயும் கொஞ்சம் வண்டிகள் நிற்கிதுகள், இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ.
வெளியில் நாங்கள் என்ன ஒரு ஆள் நிற்குதாங்க, வேறு உங்கள் போட் என்ன ஒரு ஆள் நீர்வேலியில் ஆள் போட்டு.
என்ன ஒரு ஆள் வேலை செய்கிறாரு. அப்போ ஒவ்வொரு நாளும் சாப்பாடு இதுக்கு வருமோ?
ஓ வெள்ளிக்கிழமையை தவிர இந்த கோழிக்கடை இருக்குல்லோ, அப்போ ஒவ்வொரு நாளும் எல்லா கோழிக்கடையிலேயும் கழிவுகள் எடுத்து வர நாங்கள் கூட்டுறது இதன்றது.
எங்கேருந்து வா? ஆ. ஓ ஆ. அவையா கொண்டு வந்து தருவினாம இல்லை நீங்கள்?
இல்லை இல்லை, நாங்கள் வாகனம் வச்சிருக்கிறோம், வாகனத்தில் போய் எடுத்து வரோம்.
ஆ. அப்போ அதுகளை உங்களை ஃப்ரீயாக தருவினாமா இல்லாட்டி காசு கொடுத்தா?
இல்லை இல்லை, புரிய அவை இல்லாட்டி அவை கொண்டு வந்து கொட்டத்தானே வேணும். அங்கே
கொட்டத்தை அப்படியே கொட்டத்தான் வேணும். மற்ற நீங்களும் ஒரு நல்ல வேலை தானே. ஏன்னா அந்த கழிவுகளை நீங்கள் எடுத்து சுத்தமாக்குறீங்களே.
நாங்கள் போய் அந்த பெரல்கள் கிடக்கு, அந்த பெரலை கொடுத்து கொடுத்து மாற்றி அங்கேயும் கொடுத்து வச்சிருக்கிறோம், இங்கேயும் கொடுத்து வச்சிருக்கிறோம்.
ம். ஓ ஆ ஆ
அப்படியே இதன்ற இங்கே வேறுங்க வண்டிகளை என்ன கணக்கை நிற்கிறவங்க எல்லாம் அணைக்க வேணும்.
ம். ஆ.
நியாயமான வண்டிகள்.
அப்போ சாப்பாடு டைமுக்கு வருவினா வெளியில் நிற்கிறாங்களோ?
ஓ இப்போ ஒரு கொஞ்சத்தையால் நாங்கள் ரெண்டு ஒன்று வந்தோடனே நாங்கள் விட்டு அடைச்சி போடுவோம்.
ஓ ஆ
விட்டு உள்ளுக்க விட்டுருவோம்.
ஆ
தப்புறவ தப்பி போகிறவ போய் வான்னு சொல்லி விட்டு இருக்கிறோம்.
ஆ. கன தூரம் போவோமா இங்கேருந்து?
ஒவ்வொடம் எல்லாம் போவோம். அங்கே போய் வரும்.
எல்லா இடம் போய் வரும். அப்போ களவு போகாது.
யாரும் பிடிச்சா சரி, பிடிச்சி இப்போ 4 பேர் வந்து ரவுண்டப் பண்ணி அப்படி இப்படி செய்திருக்கிறாங்கள்.
யாரும் பிடிச்சா சரி. ஆ. ஓ, அப்படின்னு செய்து நடந்துருக்கு.
ஓ நடந்தது.
ஆ
நாங்கள் 7 வண்டி கொண்டே வித்தவங்கள் வர்ணிக்க அந்த பிடிபட்டு நாங்கள் உடனே போய் வாங்கி அந்த நாங்கள் வாங்கி கொண்டு வந்துட்டோம்.
ஆ ஆ. புடிபட்டுடுது. ஆ ஆ ஆ ஆ.
அதே இந்த கொஞ்சம் மனம்தான், மனம் இருக்கும்.
ஓ, மனம் இருக்குன்னு இருக்கத்தானே செய்யும்.
என்ன நாங்கள் அங்கே பாருங்க, இது எல்லாமே 200 கிலோ வருமுங்க.
எது இந்த பண்டி 200 கிலோ வரும்.
இந்த பெரிய வண்டி 200 கிலோக்கு புரியாது.
ஆ, ஒரு கிலோ என்ன விலை விற்பீங்க விற்கிறேன்டா?
2000 ரூபாய்க்கு விற்கிறேன்.
ஒரு உயிரடையோ இல்லாட்டி இறைச்சி?
இல்லை இல்லை, மற்றது முந்தி வந்து கொழும்புல இருந்து வந்து ஏற்றுறவங்கள் இப்போ இந்த வருத்தம் துன்பம் என்று சொல்லி இப்போ வார இல்லை.
ஆ. ஓ. ஆ, பண்டிகை வரத்தாமோ?
பண்டிகை இல்லை, இந்த எலிக்காய்ச்சல் இல்லாட்டி ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வந்து ஏற்றுவாங்க, ஏற்றி லொரியில் அங்கே கொண்டு போவாங்க, அப்படியே நிருப்பாங்க.
ஆ ஆ, ரைட் ரைட். ஆ ஆ.
இந்த பாருங்க, இது எல்லாமே 250 கிலோ வரும்.
இப்போ இங்கே வந்தாலும் இறைச்சி வேண்டலாமே?
ஓ, கிடக்கு, இங்கே கிடக்கு.
ஆ, இப்போ இறைச்சி இருக்கு.
இன்றைக்கு போட்டது ஒரு வண்டி.
சரி.
ஓ, போட்டு பிரிச்சிக்க வச்சிருக்கிறான், துறப்பை கொண்டு போட்டான்.
ஆ ஆ ஆ. இந்த அது பெரிய வண்டி என்ன அந்த வாரம்.
இந்த வேறுங்க இதுகளை எல்லாம் என்ன நிற்குது.
ஆ ஆ. அப்போ ஒவ்வொரு நாளும் இறைச்சி எடுக்கலாமா இல்லாட்டி எப்போ கிழமை எதுவுமே இருக்கும்?
இல்லை இல்லை, இப்போ இந்த மழையாண்டி மழையாண்டு வெள்ளம் எல்லாம் நின்றது, அதுக்கு போட இல்லை.
ஆ ஆ. ஓ. நீங்கள் எங்கே இருக்கிற?
நான் ஐயா சொந்த இடம் தொட்டவனான்.
ஆ
இங்கே கல்யாணம் செய்து நான் துன்னாலே இருக்கேன். அப்போ இப்போ 7 பிள்ளைகள் எனக்கு.
ஆ ஆ
இப்படியே ஏதோ உழைக்கணும் தின்ன போகணும் அந்த இதில் இருக்கிறேன்.
ஆ ஆ. இது வருமானம் தார தொழிலாக இருக்குதோ?
எனக்கு சம்பளம் தான்.
ஆ ஆ. அது அவைய தாங்க இருக்கணும் என்ன வருமானங்கள்.
ஓ, எனக்கு சம்பளத்தை தந்து கொண்டு இருக்கு நம்ம.
ஆ ஆ.
மற்ற அவைக்கு வருமானம், அவைக்கு வருமானம், எனக்கு சம்பளம்.
வருமானம் தான். சம்பளமா? ம்.
இங்க பாருங்க, இந்த பண்டிகைகள் அதுகளெல்லாம் பெரும் பெரும் பண்டிகை
ஆ. முதல்ல இன்னும் கூட நின்ற மாதிரி கிடந்த முதல்ல என்ன இருக்கா வந்து பார்த்தேன்.
எல்லாம் வெளியில் கொடுத்தங்க.
ஆ ஆ இல்லை.
வெளிகளில் கொடுத்து வருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ மத்தியான சாப்பாட்டோட வருங்கள்.
ஆ ஆ.
நான் இந்த பார்த்தீங்களா இப்படி வரும் வரும்.
வரி நம்மங்க போன வந்து கொண்டிருக்கணும். ஒன்று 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 ஒன்றா வருவினேன் சாப்பாட்டுக்கு வருவினேன் என்ன.
அவை அந்த நேரம் தெரியும். ஓ, நேரம் தெரியும் வரும்.
ஆ. இப்போ இரவு மிஞ்சா நிற்கிறேன் நீங்களே?
ஓ, இரவு பகல் எல்லாம்
ஆ ஆ ஆ. அப்போ நீங்கள் உயிரடைன்னு சொன்னால் என்ன விலை கொடுக்குறது?
அவன் உயிரோட கொழும்புக்கு தானே அனுப்புகிறவன்.
கொடுக்குறது. ஆ.
மற்ற இங்கே போலீஸ் சாமி இருக்குல்ல, அவைக்கு தான் போடுறது.
ஓ. ஆ, அவைக்கு தான் இங்கே வேண்டி நம்ம.
இங்கே போட்டு பிரிச்சுக்க வை.